ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் பொழுது விடிஞ்சதுலேருந்து என்ன வேலையெல்லாம் பார்க்குறோன்னு பார்க்குமா? டைம் பாருங்களேன், மணி ஏழே கால் ஆகுது. காலையில் ஏழே கால் ஆகுது. இப்போ தான் காப்பி குடிச்சிக்கிட்டு இருக்கேன். என் ஏன் இவ்வளோ டைம் ஆகுதுன்னா, எந்த காலையில் எந்திரிச்சு கூழெல்லாம் காய்ச்சுற வேலை இருக்கும். இப்போ வெயில் காலமாக வத்தல்லாம் போடுறோம்ல, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் ஃபேனில் ஆறிக்கிட்டு இருக்குது. அந்த கூழெல்லாம் ஆற வச்சு தான் மேலே எடுத்துகிட்டு போகணும். ஆற வச்சுட்டு காஃபி தான் குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னெல்லாம் வேலை நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காஃபி குடிச்சிட்டு மொட்டை மாடிக்கு போயிடலாம். வர்ற வழியில் பாருங்கள், மேல் வீட்டில் வந்து பச்சை மிளகா தான் நேற்றைக்கு வாங்கி அலசிட்டு அப்படியே அரிஞ்சு போட்டிருக்கோம். லைட்டாக அரிஞ்சு போட்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் வதங்கி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், நேற்று வெயிலில் அரிஞ்சு போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் கிடக்கு பாருங்கள். இந்த பக்கமும் இருக்குது பாருங்கள், உள்ளார கொஞ்சம் கிடக்கு, வாங்க பார்க்கலாம். இது வந்து அதுக்கு முத நாளே வாங்கி நம்ம வெயிலில் காய வச்சு மோர் உப்பெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இன்றைக்கி எடுத்து காய வச்சுருவோம். அது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பழுக்குதுன்னா அது நல்லா தேர்ன காயாக வருது. நம்மளோட கை பட்டோடனே அது பழுக்குது. அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல டேஸ்ட்டாகவே நல்லாவே இருக்கும். இது பாருங்கள் வத்தல், கூழ் வத்தல். நேற்றைக்கு போட்ட கூழ் வத்தல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பொரிச்சோம்னா அப்படி தான் இருக்கும். இன்னும் காயணும். அது நம்மக்கிட்ட வாங்குறவங்க சொல்லியிருக்கீங்க, ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது, ஸ்நாக்ஸாகவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கூழ் வத்தல். இது பாருங்க கொத்தரங்காய் வத்தல். இதெல்லாம் இன்னும் காயணும். இது பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வத்தல். இதெல்லாம் இன்னும் காய வைக்கிறதுக்காக இருக்குது. காய வச்சு பேக் பண்ணிவிடுவோம். இது வந்து கத்திரிக்காய் வத்தல் அவிச்சு கிடக்கு. நேற்றைக்கு தான் அவிச்சது. இன்னும் காயணும். இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு காயணும் இந்த கத்திரிக்காய் வத்தல். கிடக்கு பாருங்கள். எல்லாம் துணியை விரித்து போட்டு போட்டு வச்சுருக்கோம். காய வச்சு நைட்டில் கொண்டு வந்து முட்டா வச்சோம்னாலும் வீணாக போயிடும். அதுக்காக விரித்து போட்டு இது மாதிரி போட்டு ஃபேனை போட்டு வச்சுருவோம் விடிய விடிய. அப்புறம் விடிஞ்சோடனே எடுத்துகிட்டு போய் மறுபடியும் நான் வெயிலில் போட்டுருவோம். நேற்று காய வச்ச வத்தல் தான். காய வச்சும் கொண்டு வந்து முட்டா வைக்காமல் இது மாதிரி விரித்து போட்டுடணும். இந்த பக்கமும் பச்சை மிளகா வெளியில் போர்ட்டிகோவில் போட்டிருக்கோம் பாருங்கள். கிடக்கு பாருங்கள். அந்த பக்கம் கொஞ்சம் கிடக்குது அந்த ஹாலில், இந்த பக்கமும் கிடக்கு பாருங்க. எதுக்காக இதை வெளியில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் பழுத்து போயிடும். வீட்டுக்குள்ளே போட்டோம்னா பழுத்து போயிடும். நம்ம கைப்பட்டாலே பழுக்குது. அதனால வெளியில் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பால்கனியில் போட்டிருக்கோம். இப்போ இதை இன்றைக்கும் காய வச்சு இன்றைக்கி நைட்டு மோரில் போட்டுருவோம். இது வந்து ஐம்பது கிலோ மிளகாங்க. வெளியில் கொஞ்சம் கிடக்கா, இங்கே கொஞ்சம் கிடக்கா. இதெல்லாம் வந்து ஐம்பது கிலோ மிளகா. இது வந்து ஆர்டர் எடுத்தவங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது மிளகா. தஞ்சாவூரில் போய் நேற்று எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இனிமேல் மிளகா கிடச்சிதுன்னா புதுசாக ஆர்டர் எடுப்போம். இல்லைன்னா எடுத்த வரைக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்துருவோம். ரெடி ஆகிட்டே இருக்குது. பொறுமையாக இருந்து வாங்கிக்கோங்க.
அப்படியே வந்து ரெண்டு மல்லி பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இது வத்தல் புளியறதுக்கு, இதில் அள்ளி வச்சு புளியறதுக்கு. இந்த பக்கம் பாருங்கள், மசாலாலாம் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி மத்தியானம் வந்து இதெல்லாம் பாக்கெட் போட்டுருவாங்க. அப்படியே மொட்டை மாடிக்கு போகலாம். பக்கத்து கொல்லையில் நிறைய சுண்டைக்காயெல்லாம் இருக்குது பாருங்கள். கூழெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்து மேலே வச்சுட்டாங்க. இருக்கா நல்லா ஆற வச்சு மேலே கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இது பாருங்கள், நேற்று போட்ட வத்தல், அதையும் எடுத்துகிட்டு வந்து வெயில் ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், காஞ்சிட்ருக்கு பாருங்கள். இதெல்லாமே நானே புழிஞ்சிருவேன். அந்த பக்கம் வந்து கிள்ளு வத்தல். இப்படி தான் மல்லி கவரில் அள்ளி வச்சுக்கிட்டு அப்படியே சர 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 சரன்னு புழிஞ்சு விட வேண்டியதுதான். இப்படி புழிஞ்சோம்னா சீக்கிரமாக புளியலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி கவரில் அள்ளி வச்சுக்கிறது. சரியா போச்சு. இதே மாதிரி தான் புழிஞ்சு. அவ்வளவுதாங்க, கூழ் வத்தல் புழிஞ்சாச்சு. நல்லா வெயிலும் கிளம்பிடுச்சு. ஒரு மணி நேரம் ஆகுங்க அந்த வத்தல் புழிஞ்சிட்டு நம்ம கீழே போகிறதுக்கு. கரெக்டாக ஒரு மணி நேரம். மூணு அஞ்சு வேட்டி புழிஞ்சு விட்ருக்கேன். இது இப்போ நேற்று போட்ட வத்தல். இப்போ இதை தண்ணி தெளித்து இப்போ எடுத்துடலாம். ஒரு சூடு போட்டு கா மறுநாள் காலையில் ஒரு சூடு போட்டு இதை தண்ணி தெளித்து இப்போ நம்ம எடுத்துருவோம். இது வந்து நேற்று போட்ட வெங்காய வத்தல், கிள்ளு வத்தல்னு சொல்லுவோம்ல, அதுதான். இதெல்லாம் நம்ம ஸ்டாஃப் வருவாங்க, அவங்க இப்போ கிள்ளி வச்சுருவாங்க. இனிமேல் தான் வருவாங்க அவங்க.
வத்த புழிஞ்சிட்டியாம்மா?
ஆமாம்மா, இப்போ தான் வத்த புழிஞ்சிட்டு வரேன். நல்ல வெயில் வந்துருச்சு, புழிஞ்சிட்டு வந்தாச்சுமா.
ஆ,
நீங்கள் என்னம்மா பண்ணிகிட்டு இருக்கியா?
நான் பரங்கிக்காய் அரிக்கிறேம்மா வத்த போட.
காலையிலே குளிச்சாச்சு. இன்றைக்கி அமாவாசை வேற.
ஆமாம், இன்றைக்கி அம்மா செல்லம்மா, அதுக்காக காலையிலேயே வேலையை பார்த்துட்டு வீட்டை அலசி விட்டுட்டு குளிச்சுட்டு இந்த பரங்கிக்காய் இருந்துச்சு ரெண்டு மூணு நாளாக வாங்கிட்டு வந்து
ஆமாம். ம் ஆமாம், ரெண்டு பழம் கிடந்தது.
அது ஏன் வீணாக போகுதுன்ட்டு கொஞ்சம் இன்றைக்கி கறியாக்குவோம்.
ம்
கொஞ்சம் கறிக்கு அரிஞ்சிக்கிட்டு பாக்கிய வத்த போட்டுருவோம்னா அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், இல்லைங்க, அன்னைக்கு வத்த போட்டு அள்ளியாச்சுங்க.
ம்
அன்னைக்கு ஒரு காய் அரிஞ்சு போட்டோம் நம்ம.
பாருங்க,
வத்த போட்டு அள்ளியாச்சு. அப்படியே சுருண்டு துக்குனி துக்குனியாக போயிடும் அது.
அதுக்கு இன்னைக்கு செத்த பெருசாக அரிஞ்சிருக்கம்மா. அது சின்ன சின்னதாக போயிட்டேன்னு இன்னைக்கு செத்த பெருசாக.
ஆமாம், பொட்டு பொட்டா இவ்வளோ இவ்வளோ பெருசாக அரிஞ்சு நம்ம காய வச்சுட்டு அவிச்சு போடையில் அப்படியே பொட்டு பொட்டா காஞ்சி சுருண்டு போயிட்டு.
குழம்புல போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். சாம்பார் புளி குழம்புல எல்லாம்.
சாம்பார்லேயும் வைக்கலாம், புளி குழம்புலையும் வைக்கலாம்.
ம் ம்
அருமையாக இருக்கும். இனிச்சுக்கிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பரங்கிக்காய் கூட்டெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
இன்றைக்கி கூட்டு தான் வைக்கணும் இதில்.
ஆமாம், அதுக்கு தான் கொஞ்சோண்டு அரிஞ்சது கூட்டு வைக்க அரியோ ஆமான்னு கேட்டாங்க.
ஆ ஆமாம்,
அரிங்கன்னு சொல்லிட்டேன். அன்றைக்கி அம்மாசை வரையா பரங்கிக்காய் போட்டு சமைச்சா நல்லது இல்லையா, அதனால்.
நல்லது.
சரிம்மா நான் போகிறேன், போய் நான் பாக்கி வேலையெல்லாம் கிடக்கு பார்ப்போம்.
ம், போய் பாரும்மா.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிரச மாவு தாங்க இப்போ நான் ஊற்றி கிளறிட்டு இருக்கேங்க. பாருங்கள், அன்னக்குடையில் கிளறி மண் சட்டியில் இது மாதிரி ஊற்றி வச்சுட்டேன். இப்படி தளம்பு தான் மண் சட்டியில் ஊற்றி வச்சிட்டோம்னா நல்லாவே இருவி போயிடும் ரெண்டு நாளையில். அதிரசத்துக்கு முக்கியமாக பாவு பதம் தான் ரொம்பவே கரெக்டாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம அதிரசம்லாம் வீடியோ போட்டிருக்கோம். எடுத்து ஊற்றி வச்சிட்டோம்னா மூணாவது நாள் நம்ம எடுத்து அதிரசம் தட்டுறதுக்கு பக்குவமாக இருக்கும். அதுலேருந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சுக்கலாம். மாவு கெட்டு போகாது. இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சோம்னா ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கிட்டு நம்ம எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து தட்டிக்கலாம். இந்த பக்கம் என்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. சீப்பு முறுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஆர்டர் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து தட்டை, எள்ளடை தட்டைன்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் மாவு, பச்சரிசி மாவு நிறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோ வேகுது பார்த்தீங்களா? இந்த சீப்பு முறுக்கு போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கா? கொட்டுங்க, இதில் கொட்டிட்டு அள்ளுங்க. சூப்பராக பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் தாங்க இன்னைக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
தம்பி காய்கறி வாங்கிட்டு வந்துச்சுல்ல, அதை எடுத்துட்டா ச அரிஞ்சு தரேன் சமைக்கலாம். நேரம் ஆயிட்டு.
இதோ இருக்குமா சாம்பாருக்கு நல்லா அருமையான காய்கறியாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா அவரைக்காய் பிஞ்சி, வாழைக்காய் நம்ம வீட்டு மரத்தில் அங்கே கொல்லையில் இருந்து தான் பையன் நாட்டில்.
அப்படியா?
வாழைக்காய் வறுக்கணும்ல, அதுக்காக வாழைக்காய்.
ஆ சரி.
ஒரு முருங்கைக்காய் வாங்கியிருக்காங்க.
ம்
சுண்டைக்காய் தான் பக்கத்து கொல்லையில் கொடுத்தாங்க. சுண்டைக்காய் சாம்பார் தான் அவ்வளோ அருமையாக இருக்கும். சுண்டைக்காய் அவரைக்காய் போட்டு வச்சோம்னா மாங்காய் வேற இருக்குது பாருங்க. இதில் இன்னைக்கு மா ஸ்பெஷலாக சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொன்னேன் மாங்காய்லாம்.
சரி கொண்டா.
மாங்காய்லாம் இன்னும் நம்ம ஊருக்கு சீசன் வரலைங்க. நம்ம ஊருக்கு இன்னும் மாங்காய்லாம் வரல. நிறைய பேர் மாங்காய் வத்தல் அடை மாங்காய்லாம் கேட்குறீங்க, இன்னும் வரல. பாருங்க, இதுவே கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது பாருங்க. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகணும் வர்றதுக்கு.
பிஞ்சு தான்.
சாம்பாருக்கு ஒன்றேன்னு வாங்கிட்டு வர சொன்னேன்.
நல்லா அருமையான காய், சாம்பாருக்கு ஏற்ற காய். இன்றைக்கி அம்மாசைக்கு எல்லா காயும் கரெக்டாக வந்திருக்கு. நான் அரிஞ்சு வைக்கிறேன், போய் பருப்பை வேக போடு.
சாம்பார் கொதித்து நல்லாவே ரெடி ஆகிட்டு எல்லா காய்கறியும் போட்ட சாம்பார். மாங்காய், அவரைக்காய், சுண்டைக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி எல்லா காயும் போட்டு சாம்பார் நல்லாவே ரெடி ஆகிட்டு சாம்பாருக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் சாம்பார் பொடி போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டோம்னாலே போதும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வாங்கி சாப்பிட்டு நீங்களாம் சூப்பராக இருக்குது சாம்பார் பொடி அப்படின்னுலாம் சொல்லியிருக்கீங்க.
ம்
இட்லி சாம்பார், சாப்பாடு சாம்பார் ரெண்டுக்குமே ரொம்பவே பொருத்தமாக அவ்வளோ அருமையாக இருக்கும். பெருங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்ம வீட்டு சாம்பார் பொடி போடையில் பெருங்காயம்லாம் தாராளமாக சேர்த்துருக்கோம். அதுவும் கட்டி பெருங்காயம் தான் நம்ம பொரித்து போட்டிருக்கோம். அதனால டேஸ்ட் செம்மையாக இருக்கும்.
அப்படியே வெயில் வை.
இன்றைக்கி நம்ம வீட்டில் அருமையான சுண்டைக்காய் சாம்பார். தேங்காயெலாம் ஊற்றலை, இதுக்கு ஒரு தாளிப்பு ஒண்டியும் கொடுத்துட்டு சாம்பார் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
அப்படியே பரங்கிக்காய் கூட்டு துக்குணூண்டு வெல்லம் போட்டு அப்படியே தாளித்து விட்ருக்குறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் பரங்கிக்காய் கூட்டு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்காய் பூவை லாஸ்ட்டாக போட்டு ஒரு கலர் கலரி விட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொத்தவரங்காய் இருந்தது, அதையுமே பொரியல் பண்ணி வச்சுட்டேன். வாழைக்காய் தான் இப்போ வறுத்துட்ருக்கேன். இது மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். பாருங்க, நாலஞ்சு பல்லு பூண்டு, சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய்க்கு போடுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு பரட்டி விட்டுருவோம். இன்றைக்கி சமையலுக்காகவே கொஞ்சம் ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கி செஞ்சிட்ருக்கேங்க. இல்லைன்னா ஒரு குழம்பு ஒரு ஏதாவது ஒரு தொட்டுக்க செஞ்சுட்டு ஓடிடுவோம். வேலை நிறைய இருக்கிறதுனால ரொம்ப சமையலுக்காக டைம் ஒதுக்க முடியலை. இன்றைக்கி அமாவாசை வேறு இருக்குது. சரி இன்றைக்கி கொஞ்சம் சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த வெங்காயமும் சோம்பும் பூண்டு நான் அடித்தோமா, ஒரு சுற்று விட்டு எடுத்தோமா, அதை போட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா?
மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் பாருங்க, போதும். அவ்வளோதாங்க, வாழைக்காய் வறுத்தாச்சு. இன்றைக்கி தான் ரெண்டு வெங்காயம்லாம் நான் அடித்து போட்டிருக்கேன். எப்போவும் வந்து கொஞ்சம் சோம்பு, நாலு பூண்டு உரலில் வச்சு இடித்து போடுவேன். கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இவ்வளோ தான் போடுவேன். இந்த சீப்பு முறுக்கு போட்டாங்கல்ல, அது போட்டு எடுத்து வச்சுட்டாங்க பாருங்கள். எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, அருமையாக பாருங்க. தட்டையை தட்டி இது மாதிரி வெள்ளை துணியில் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். தட்டி போட்டுட்டு அப்புறமா எண்ணெயில் போட்டு அரிச்சு எடுத்துருவாங்க. இந்தோ கொஞ்சம் போட்டுட்டு எடுத்துட்டாங்க பாருங்க, அதை எடுப்பா. மொத்தமாக எல்லாத்தையும் உருட்டிட்டு நம்ம போட்டோம்னா அதுங்காட்டிலையும் காஞ்சி போயிடும் தட்டை. கொஞ்சம் அந்த இவ்வளவு தட்டியிருக்காங்களா, இப்போ போட்டு அரிச்சு எடுத்துட்டு மறு ஷிஃப்ட்டு போடுவாங்க. இதை போட்டிருக்காங்க பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் தட்டையெல்லாம். ஒரு சிலர் வந்து உடஞ்சி வருது அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். அதனால் இப்போல்லாம் நம்ம வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட்டு அனுப்புகிறோம். உடையாமல் இனிமேல் சேஃப்டியாக வரும். தட் தட்டை அண்டு சீப்பு முறுக்கு ரெண்டுமே டப்பாவில் கொடுக்குறோம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு எல்லோரும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பா வாங்க சாப்பிட்லாம், வாங்க வாங்க சாப்பிட்டுட்டு நம்ம பார்சல் போட போகணும். வாங்க, சமைச்சாச்சு. அம்மா அங்கே அழைச்சிட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு போகலாம். நானும் பார்சல் போட போகணும், நேரம் ஆயிடுச்சு. கையை கழுவிட்டு வாங்க. இலையெல்லாம் அறுத்து தான் இருக்குது, கையை கழுவிட்டு வாங்க. ம் வாங்க வாங்க. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. அமாவாசை விரதத்துக்காவது நல்லா சமைக்கலாம். அதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரவங்க கரெக்டாக எடுத்து வச்சு சாம்பிராணி போட்டுருவாங்க. ஒரு சிலர் வந்து இன்னமுமே கேட்டுகிட்டே இருக்கீங்க, உங்கள் மாமனார் மாமியார் உங்கள் வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இல்லைங்க, அவங்க இருந்த வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. நல்லாவே பார்த்துக்கிட்டோம், நிம்மதியாகவே இருந்தாங்க. இருந்தாங்கன்னா இன்னுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்க. இல்லை, அதுதான் பெரிய குறை.
அவ்வளோ நல்ல டைப்பு எங்கள் மாமியார் வந்து, அவ்வளோ நல்ல டைப்பு அவங்க.
தட்டு கொஞ்சம் வேணும்
எந்த குறையுமே யாரையுமே சொல்ல மாட்டாங்க. என்னன்னு இல்லை, யாரையுமே குறையே சொல்ல தெரியாது அவங்களுக்கு. அப்படி உள்ளவங்க தான். இன்னைக்கு சாப்பிட்டுட்டு பார்சல் போட போகலான்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. டெய்லி நாலு மணி ஆகிடுது நம்ம பார்சல் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றதுக்கு. இன்னைக்கு சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்கெல்லாம் காலையில் விரதம்ன்ட்டு சாப்பிட்லையா, அப்பாவும் சாப்பிடல, எங்கள் வீட்டுக்காரவங்களும் சாப்பிடல, அமாவாசை விரதம்னு சொல்லிட்டு. அதனால் சமைச்சு சாப்பிட்டுட்டு பார்சல் போட போகலான்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சூப்பர் சாம்பாருங்க. பரங்கிக்காய் கூட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாழைக்காய் வறுவல், கொத்தரங்காய் கூட்டு அருமையாக இருக்குது. எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.
ஆமாம், அன்றைக்கி எங்கள் வீட்டில் அருமையான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சமையல்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா இருக்காப்பா?
ம்
சாம்பார் சாப்பாடு நல்லா அருமையாக இருக்குப்பா. சாம்பார் நல்ல சாம்பார், மாங்காய் போட்டு
ம் ம்
ம், மாங்காய் போட்டு சாம்பார் சூப்பராக இருக்காம்.
மாங்காய் முள்ளங்கி மாதம் விரதத்துக்கு அருமையான சாப்பாடு. நீங்கள் வாங்க சாப்பிடுவோம். பாய்.
ம்.
சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போட்டால் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, பார்சல் போடுற வேலை நம்மளுக்கு ரெகுலராக இருக்கா, பார்சல் போட வந்தாச்சு. இன்றைக்கான பில்லெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி போடுறதுக்கு எந்தெந்த பில்லெல்லாம் போடலாமோ அந்த பில்லெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்சல் ஏற்கனவே போட்டு நம்மளுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி கரெக்டாக போட்டிருக்காங்களான்னு செக் பண்ண வேண்டியது தான். நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் இப்படி தாங்க வேலை போகும். பாய்.